அசாமில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நிவாரண முகாம்களில் உள்ள மக்களை ராகுல் காந்தி சந்தித்துள்ளார். கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, மக்களவை எதிர்க்கட்சி தலைவரினுடைய இந்த பயணம், அதன் முக்கியத்துவம், இது குறித்த விவரங்கள்.
மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அசாம் மற்றும் மணிப்பூர் மாநிலங்கள் பல்வேறு தரப்பினரை சந்திக்க உள்ள முதற்கட்டமாக தற்போது டெல்லியிலிருந்து கிளம்பி அசாம் மாநிலத்திற்கு அவர் சென்றடைந்துள்ளார். மிக முக்கியமாக லக்கிப்பூர் பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கும் அந்த தலாய் நிவாரண முகாம்களில் உள்ள மக்களை தற்போது அவர் சந்தித்து வருகிறார். சுமார் கனமழை காரணமாகவும் வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவு ஏற்பட்டு சுமார் முப்பது லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் அசாமில் பாதிக்கப்பட்டு பல்வேறு நிவாரண முகாம்கள் வைக்கப்பட்டுள்ளனர். அந்த மக்களை சந்தித்து தற்பொழுது அவர்களுடைய பிரச்சனைகளை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி கேட்டிருந்தது. முதற்கட்டமாக அசாமினுடைய தலாய் நிவாரண முகாமில் தங்க வைக்கப்பட்டிருக்கும் அந்த மக்களை சந்தித்து தற்பொழுது பேசி வரும் காட்சிகளை நம்மால் நேரடி காட்சியில் பார்க்க முடிகிறது. இந்த நிகழ்வு முடிந்த பிறகு அவர் நேரடியாக அங்கிருந்து மணிப்பூர் செல்ல உள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. மணிப்பூரை பொறுத்தளவில் வெள்ள நிவாரணத்தால் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் மட்டுமல்லாமல் ஏற்கனவே அந்த வன்முறையில் பாதிக்கப்பட்ட அந்த ஒரு குக்கி கிராமம் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் அவர் அங்கு சந்தித்து பேசியுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு இன்று இரவு மணிப்பூரில் உள்ள காங்கிரஸ் அலுவலகத்தில் நடைபெறவுள்ள செய்தியாளர் சந்திப்பிலும் அவர் பங்கேற்க உள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பேற்ற பிறகு தற்பொழுது அவர் செய்யும் மூன்றாவது பயணம் என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு ஏற்கனவே பயணித்திருந்த நிலையில் தற்பொழுது அசாம் மற்றும் மணிப்பூர் ஆகிய பகுதிக்கு சென்று தற்பொழுது அந்த வெள்ளமானது வெள்ளம் மற்றும் கனமழை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களுக்கு தேவையான உதவிகள் என்னென்ன, அவருடைய பிரச்சனைகள் என்ன, நாடாளுமன்றத்தில் எழுப்பப்பட வேண்டிய அவருடைய பிரச்சனைகள் என்ன என்பது குறித்து அவர் கேட்டு கேட்டறிந்து கொள்ள உள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஜெனிஃபர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி சுசித்ரா.